கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? எண்ணாகமம் அதின் 24ஆம் அதிகாரம் அதன் முதல் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதுதான் அது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை நிச்சயம் பாருங்க. நம்ம குடும்பத்துல நம்ம ஒருத்தரை கனம் பண்ணணும், இல்லை அவங்கள நல்ல மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம பிள்ளைகள் படிப்பாங்க அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் நல்லா படிச்சாங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அந்த பிள்ளையை டேக் கேர் பண்ணி அந்த பிள்ளை காலையில் எழும்பும் போது கூடவே எழுந்து காஃபி போட்டு கொடுப்போம், டீ வச்சு கொடுப்போம். இப்படியெல்லாம் அந்த பிள்ளை ஏன்னா அவன் கொஞ்சம் நல்லா படிக்கிறான், இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிள்ளை அந்த ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்ல இன்னும் நல்லா தேர்ச்சி பெற்று அவன் நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கக்கூடும். இந்த உலகத்திலேயே அப்படி ஒரு தகப்பனும் தாயும் பிள்ளைகளுக்கு செய்வது உண்மை என்று சொன்னால், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ளதான தேவன் அவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியம். நீங்கள் வாழ்ந்திருப்பதுதான் தேவனுக்கு பிரியம். உலகத்தில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதுல ஒரு காரணம் என்ன தெரியுமா? மனுஷன் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இந்த உலகத்துல இயேசுவானவர் வந்தார். அதே போல இன்னொரு இடத்துல இன்னும் அழகா சொல்லப்பட்டிருக்கும், நீங்க உலகத்துல என்னென்ன காரியங்களை எல்லாம் ஆண்டவர் நீங்க இழந்து நிற்கிறீங்களோ, ஆண்டவர் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன். தேவன் தம்முடைய பிள்ளைகளை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். பாருங்க, பிலேயாம் தீர்க்கதரிசி கூலிக்காக அவனை கொண்டு வருகிறார்கள். நீ இஸ்ரவேல் ஜனத்தை ஒன்றும் செய்ய முடியாது, எப்படியாவது சபித்து இந்த ஜனங்களை ஒண்ணும் இல்லாம பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பாலாக் ராஜா பிலேயாமை கொண்டு வரும் பொழுது இந்த பிலேயாம் அவனுடைய வாய் திறக்கப்பட்டு அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, தேவன் சொல்லுகிற வார்த்தை என்று சொல்லி இந்த இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு சொல்லி அவர் அழகா சொன்னார். நீங்க 5ஆம் வசனத்துல அதே எண்ணாகமம் 24:5 வாசிக்கும் பொழுது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அன்பானவர்களே, தேவனுடைய பார்வையில நீங்கெல்லாம் அழகான ஒரு தோற்றமுடையவர்களாக, அழகான ஒரு நீங்க பார்க்கும் போதே என் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு தேவன் உங்களை அப்படி பார்க்கணும். நம்ம எப்படி நம்ம பிள்ளைங்களை நம்ம மெச்சிக்கொள்வோம் தெரியுமா? நம்ம பிள்ளை நம்ம நினைக்கிறது நம்ம பிள்ளை செய்யும் பொழுது மெச்சிக்கொள்வோம், பார்க்கும் போதே சந்தோஷம் வரும். அதே போல அந்த பிள்ளைக்கு நம்ம எல்லாவற்றையும் செய்வோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் தேவன் உங்களை நினைக்கும் பொழுது உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கணும். தேவன் உங்களை பார்க்கும் பொழுதே நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள் பட்டவன் என்று சொல்லி தேவன் உங்களை பார்க்கணும். ஆம் அன்பானவர்களே, நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் அவர் உற்று நோக்கி பார்க்கிறார். ஆண்டவருடைய பார்வையில நம்ம ஒவ்வொரு நாளும் அவருக்கு பிரியமாய் நம்ம செய்கிறோமா, அவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறோமா, அவரை ப்ளீஸ் பண்ணி நம்ம வாழ்றோமா அப்படின்னு சொல்லிதான் தேவன் பார்க்கிறார். இந்த உலகத்துல மனுஷங்களை ப்ளீஸ் பண்ணும்போது மனுஷங்க சில உதவிகளை தான் செய்ய முடியும். ஆனா நான் உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தரை நீங்க ப்ளீஸ் பண்ணி ஆண்டவரை நீங்க பிடித்து கொண்டு ஒவ்வொரு காரியங்களை செய்வீங்க அப்படின்னு சொன்னா உங்களை ஆசீர்வதிக்கவே அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் பெருகவே பெருகுவீர்கள். இடங்கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவருக்கு என்ன விருப்பம்னா, நமக்கு நிறைய விருப்பம் இருக்கலாம். நல்லா என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வியாபாரங்களை நல்ல ஒரு முன்னுக்கு கொண்டு வரணும், இல்ல நல்ல வீடுகளை கட்டணும் அப்படின்னு நிறைய பிரியம் இருக்கலாம். ஆனா தேவனுக்கு ஒரே ஒரு பிரியம் மட்டும்தான் இருக்குது. அது என்ன தெரியுமா? உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் அப்படின்றதுதான் தேவனுக்கு பிரியம். அன்பானவர்களே, அவர் நம்ம ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் நான் ஆசீர்வதிக்கப்படுகிற பாத்திரங்களா இருக்கணும்னு சொன்னா, நம்மை நாமே தேவனுக்கு உகந்தவர்களாய் மாற்றிக்கொள்ளலாமா? உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் பண்ணட்டுமா? வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் உமக்கு பிரியம். அப்பா, நீங்க வேதத்துல சொல்லியிருக்கிறீங்க அப்பா, என் பிள்ளைங்க ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை பெறுகிறதுக்கு தகுதியானவர்களாய் பாத்திரவான்களாய் இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி பேர் பெற்றிருக்கட்டும், வாழ்ந்திருக்கட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆண்டவரை ஜெயத்தின் நாளாக நீங்க மாற்றி கொடுங்கன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களிலேயும் தேவனுடைய நிறைவான ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக, சந்தோஷம் பெருகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.